டேய் டேய், அங்க வர்றது யாரா?
தெரியல.
கூப்பிடுறா.
யோ வாயா வாயா.
டேய் போடுறா.
ஏன் என்ன விஷயம்? எது கூப்பிட்டீங்க?
டேய் குடுறா.
எந்த ஊரு?
கரெக்ட்.
கரட்டூரா? டீ கடை பாலனை பார்க்க வந்தியா?
இந்த ஊர் ஜமீன்தார பார்த்து வேலை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
லோ, இவர் தான் ஜமீன்தாரே.
கும்பிடுறங்க. உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
பாத்தியா? இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை. டேய் சொல்ற. பரதேசி கரண்ட் கம்பத்துல கட்டிச்சு தோலை உரிச்சுன சொல்றா.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
இன்னொரு தடவை.
உங்களை மாதிரி நல்லவங்க யாரும் இல்லைங்க.
என்ன வேலை கொடுத்தா செய்வ?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
இந்தா இத வச்சுக்க. முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன்.
முதல்ல சொன்னேல அதை சொல்லு.
உங்களை மாதிரி நல்லவங்க அதானுங்களா?
அதேதான்.
இந்தாங்க புடிங்க. இந்த வேலைய வேண்டாம் சாமி, ஆள விடுங்க.
டேய் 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 டேய். ஏடா இவ இன்னும் ஊருக்கு போகல?
அண்ணே, அம்மா அவளை வேலையை சேர்த்துக்கிட்டாங்கண்ணே.
அப்படியா? அவ இங்க இருந்தா நமக்கு சரிப்பட்டு வராத. இப்ப என்ன பண்ணலாம்?
அண்ணே.
பொம்பளை போலீஸ் பாத்தியா?
நிறுத்தியா? யோ, லைசென்ஸ் இருக்கா?
இருக்கு மேடம்.
எங்க?
இதோ இருக்கு மேடம்.
யோ, இதையா கேட்ட? டிரைவிங் லைசென்ஸ் இருக்கான்னு கேட்டேன்.
மறந்து வீட்டுல வச்சுட்டு வந்தோம் மேடம்.
காலையில டிஃபன் சாப்பிட மறந்தியா?
சாப்பிட்டோம் மேடம்.
ஷர்ட் போட பேண்ட் நைட்ல பொண்டாட்டிய கொஞ்சம் மறந்தியா?
போட்டிருக்கேன் மேடம். எல்லாம் போட்டிருக்கேன் மேடம். அதெல்லாம் நல்லா கொஞ்சம் மேடம்.
கொஞ்சம் கிழிச்சாரு. கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இல்ல, ஒரு இழவும் இல்ல. கையாலாகாத மனுஷன்.
யோ, இது ஒரு பெரிய கிரிமினல் குற்றம். நம்பர் 1, லைசென்ஸ் வச்சுக்கிட்டு இன்னும் புள்ளைய பெத்துக்கல. நம்பர் 2, லைசென்ஸ் இல்லாமயே வண்டியை ஓட்டுற. இந்த 2 தப்புக்கும் நான் உன்னை 2 மாசம் கம்பி எண்ண வைக்கணும் தெரியுமா?
ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாதீங்க மேடம். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புருஷன், அவரையும் உள்ள தூக்கி போட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்?
அப்படின்னா என்ன கவனிச்சுக்க சொல்லு.
கவனிச்சிடறேன் மேடம். இந்தாங்க.
யோ, லஞ்சமா குடுக்கற? அதுவும் கையில வெய்யா பையில. சரி போ.
இனி லைசன்ஸ் நிரந்தரமா தொலைச்சிட வேண்டியதா.
வீட்டுக்கு வா, உனக்கு மந்திரிக்கிறேன்.
உனக்கு என்னய்யா?
மேடம், எனக்கும் லைசன்ஸ் இல்ல மேடம். என் வண்டியில பிரேக் இல்ல மேடம்.
மேடம், என் பையில பணம் இருக்குது, உன் பையில வைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது.
நிறுத்தியா? லைசென்ஸ் இருக்கா?
என்னய்யா, ஏன் பொண்ணை இப்படி இழுத்துட்டு வர்றீங்க? என்ன தப்பு பண்ணா?
நீங்க யாருமா?
நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி.
நான் யாரு?
என் வீட்டுல வாடகைக்கு இருக்கிறவரு.
மாசம் மாசம் வாடகை ஒழுங்கா வருது இல்ல? அப்ப வாய மூடி சும்மா இருக்கணும்.
அது வருது. நான் இப்ப என்னத்த சொல்லிட்டேன்னு கமுக்கட்டில அரிப்பு வந்த மாதிரி இந்த குதி குதிக்கிறீங்க. அட பெத்த பொண்ணு.
பெத்த பொண்ணு பெக்காத பொண்ணு எல்லாரும் எனக்கு ஒண்ணுதான். யாரா இருந்தாலும் டிசிப்ளினோட நடந்துக்கணும். என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? அப்படி இன்னொரு தடவை இந்த மாதிரி காரியம் பண்ண என் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், புடிச்சு லாக்கப்ல வச்சிருவேன். காலவர் ஆட்டிய காலே. பாயலட்சுமி
மம்மி,
என்னங்க என்னாச்சு?
பாரு இந்த கன்றாவிய.
ஐ, Dress ரொம்ப நல்லா இருக்குடி.
Thank you mummy. இத போட்டுட்டனால தான் அப்பா குதி குதின்னு குதிக்கிறாங்க.
என்னங்க நல்லா தானே இருக்கு பிள்ளைக்கு, என்ன தப்பு இதுல?
இத போட்டுக்கிட்டு தப்பு இல்ல, இத போட்டுக்கிட்டு அவ செஞ்ச காரியம் தப்பு. என் பேரே கெடுத்துட்டா.
என்னடா செஞ்ச?
ஒண்ணும் இல்ல மம்மி, டாடி 30 நாள்ல சம்பாதிக்கிற பணத்தை நான் 30 நிமிஷத்துல சம்பாதிச்சிட்டேன்.
சம்பாதிச்சாளா சம்பாதிச்சா. நடு ரோட்ல இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு லஞ்சம் வாங்குறா.
ஐயோ,
ஏன்பா லஞ்சம்னு சொல்றீங்க?
என்ன அன்பளிப்பு சொல்ல சொல்றிய?
அது இல்லப்பா, இந்த ஊர்ல எத்தனை ஜொல்லு பாட்டிங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சேன்.
எத்தனை பேர் இருக்காங்க?
அப்பாவை தவிர எல்லாரும் ஜொல்லு ஜொல்லுதான்
நினைச்சேன். பாத்தீங்களா, இது மாதிரி உங்க டிபார்ட்மெண்ட்ல இது வரைக்கும் யாராவது கணக்கு எடுத்திருப்பாங்களா?
ஆமாடி, நாட்டுக்கு இதுதான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு தடவை இந்த மாதிரி காரியத்தை செஞ்ச அப்புறம் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஜாக்கிரதை.
சார்.
யாரா அது?
சார், நான் தான் சார் கான்ஸ்டபிள் கற்பூரம்.
வாயா கற்பூரா.
சார், பாப்பாவை போலீஸ்ல சேர்த்துட்டீங்க போல் இருக்கு, ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே சார்.
அது இருக்கட்டும், நேத்து ஒரு திருட்டு கேஸ் விஷயமா உன்னை விசாரிக்க சொன்ன, விசாரிச்சியா?
சார், வர வர நாடு ரொம்ப கெட்டு போச்சு சார். கேஸ் விசாரிக்கலாம்னு ஒரு ஏரியாக்குள்ள போனா சார், என் சைக்கிளை ரோட்ல நிப்பாட்டி போனா விசாரிச்சுட்டு வந்து பார்த்தா என் சைக்கிளை காணோம் சார். அதான் சார் பக்கத்து போலீஸ் ஸ்டேஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன்.
வெக்கமா இல்ல?
ஆமா, என்ன விஷயமா வந்த?
ஒரு அரை நாள் லீவ் வேணும் சார்.
நீ கிழிக்கிற கிளிக்கு உனக்கு லீவ் வேறயா? எதுக்குயா?
எங்க மாமியார் வயசுக்கு வந்துட்டாங்க சார்.
என்னது?
வலிக்கு விழுந்தாங்க சார்.
ஆமா, போன மாசம் யாரோ வயசுக்கு வந்ததா வழுக்கி விழுந்துட்டதா சொன்ன?
சார். அது எங்க மாமனார் சார்.
ஆமா, உங்க வீட்டுல மாமனார் மாமியாரை தவிர வேற யாரும் இல்லையா?
எங்க மச்சான் இருக்கார் சார்.
அப்ப அவரை போக சொல்லு.
அவரும் வலிக்கு விழுந்தா சார், ஆஸ்பத்திரியில இருக்காரு.
ஐயோ, சரியான வழுக்கி விழுந்த குடும்பமா இருக்கும் போல் இருக்க.
ஆமா சார்.
சரி சரி, போய் தொலை.
Thank you sir.
ஐயோ பாத்தியா, நீ வழுக்கி விழுந்தா அப்புறம் நான் தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன். பாத்து போயா, பாத்து போயா.
ஜீவா, ஜீவா, எங்க போயிட்டு அந்த மாட்டுக்கார வேலை? எங்காவது சுத்திட்டே இருப்பான்பா. நீ இங்கேயா இருக்கிற? ஏப்பா, இந்து அவங்க மாமனார் வந்து அழைச்சிட்டு போயிட்டாராமே, இந்த ரிமாண்ட் கைதிகளை அனுப்பிச்சு வச்சாங்களா? ஏப்பா, மாமனார் வீட்டுல வாழ்க்கை பூரா அவ மருமகளா தான் இருக்கணுமா?
விடமாட்டேன் பிரதர், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் நான் வேற வேலையே பார்க்க போறதில்ல.
அதை நீ பார்க்காத. ஆனா இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மாடர்ன் தாட்டே கிடையாதுப்பா. நான் இப்படி முடி வெட்டிட்டு வந்ததுக்கே காய்ச்சி மூச்சுன்னு கத்துனவனுங்க அந்த பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பானுங்களா? அவன் தலையை பார்த்தாலே தெரியல அவன் ஒரு ஓல்டு தாட்டுன்னு. இல்லைன்னா எண்ணெயை போட்டு வலிச்சு சீவி இந்த இடத்துல ஒரு கரல் தொங்க விடுவானா? பிரதர், இந்த விஷயத்துல உனக்கு நான் என்ன வேணாலும் ஹெல்ப் பண்றேன்.
தேங்க்ஸ்மா.
நான் எஸ்எல்சி கூட நெக்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன்.
அதுக்காக படிக்கிற வயசுல?
நோமா, இது குடும்ப பிரச்சனை.
ஏண்டி கதவு திறக்க இவ்வளவு நேரம்?
மெதுவா பேசுங்க.
நீ மெதுவா பேசுங்கன்னு சொல்றத பார்த்தா எவன்டா வீட்டுக்குள்ள?
ஐயோ,
எதுக்கு நீ மெதுவா பேசணும்? எதுக்கு நான் மெதுவா பேசணும்? நான் உன் புருஷன்டி, நான் உன் புருஷன். தொட்டு தாலி. என்னது கழுத்துல தாலியை காணோம், நெத்தியில பொட்டை காணோம், கஷ்டமா இருக்குன்னு கழட்டி வித்துட்டியா?
ஐயோ, ஏன் இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறேன்? நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
இந்த அநியாயத்தை நான் எதுக்கு கேட்கணும்? இப்ப ஊரை கூப்பிடுறேன், அவங்களே கேட்கட்டு இந்த நியாயத்தை.
ஐயோ, சத்தம் போட்டு காரியத்தை கெடுத்துட்டீங்க போல இருக்கே. கிட்ட வாங்க, காதை காட்டுங்க.
அதனால நம்ம ஊர் வழக்கப்படி செத்து போன ஒத்தமீச குப்புசாமியோட பொண்டாட்டிக்கு 5 ஏக்கரா நிலமும் தங்குறதுக்கு வீடும் கொடுத்துடலாம். அவ அதை வச்சு பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
ஜெய் ஆக்கச்சுலு ஜுருவரப்பாய்.
சாமி, எங்க இருந்து வர்றீங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலையிலிருந்து.
சாமி, அங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
நின்னு தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். உனக்கு வேண்டியதை மட்டும் கேளு.
சாமி, ஐஸ் வெள்ளிங்கிரி மலை என்ன? அது இமயமலை மாறீங்களா?
நீ சொல்றது சாதாரண ஐஸ் மலை, நான் இருந்தது சேமியா ஐஸ் மலை. கலர் கலரா இருக்குமே அதான்.
சாமி, இந்த ஊருக்கு என்ன விஷயமா வந்தீங்க?
இந்த ஊர்ல குப்புசாமின்னு ஒருத்தர் இருந்தானே, அவனை பாக்குறதுக்கு வந்தேன்.
அவர் உங்ககிட்டயும் கடன் வாங்கிட்டாரா? திருப்பி வாங்க முடியாது. அவர் செத்து மாசம் ஒன்னாகுது.
டேய் ராமசாமி,
சாமி, என் பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆக்கு ஜுலு ஜுலுவரப்பாய்.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? பெரிய பெரிய சாமிக்கெல்லாம் ஞான கண்ணுல எல்லாமே தெரியும். என்னங்க சாமி?
ஆமா, வாங்க இப்படி. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணமாகி 8 வருஷம் ஆச்சு. ஏன் குழந்தை பிறக்கலன்னு தெரியுமா?
தெரியாதுங்க சாமி.
உன் புருஷன் அடுத்தவங்களை குறை சொல்றதை என்னைக்கு நிறுத்துறானோ அன்னைக்கு தான் பிறக்கும்.
சரியா சொன்னீங்க சாமி. சாமி யாருங்க?
ஐஸ் வெள்ளிங்கிரி மலை ஆக்கஜுலு ஜுலுவரப்பாய் அப்புசாமி. செத்து போனதா சொன்னாங்களே குப்புசாமி, அவனோட அண்ணன். ஆமா, அவன் செத்து போனது என் ஞான கண்ணுக்கு தெரிஞ்சது. அந்த குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யலாமேன்னு வந்தேன்.
இது எவ்வளோ பேசியா? இது எவ்வளோ? அட பேசு. இது எவ்வளோ? இது எவ்வளோ? அப்பா, உன்ன மாதிரியே உங்க ஒப்பனும் இருக்கக்கூடாதா? அந்த ஆளை உட்கார வச்சுட்டு மத்ததெல்லாம் நான் பாத்துக்குவனே. யோ, இப்ப நாடு என்ன ரேஞ்சில போயிட்டு இருக்குன்னு உங்க குடும்பத்துக்கு ஏதாவது தெரியுமா ஐயா? ஒரு பக்கெட் வாங்கினா ஒரு சோப்பு டப்பா ஏனா மாத்தர்றான், ஒரு காபி பொட்டில வாங்கினா ஒரு ஸ்பூன் ஏனா மாத்தர்றான், ஒரு விளக்குமாறு வாங்கினா ஒரு குச்சி ஏனா மாத்தர்றான் ஐயா. உங்க அப்பா ஏதாவது வாங்கினா தான் நான் ஏதாவது வாங்க முடியும். மந்திரி வாங்கினா தாண்டா பிஏ வாங்க முடியும். வைக்க போர்ல ஏதோ படுத்த மாதிரி அந்த ஆளும் திங்க மாட்டேங்கிறாரு, என்னையும் திங்க விட மாட்டேங்கிறாரு.
மீனா நல்லா படிச்சியம்மா.
எழுதுவேன்பா.
நீ உங்க அண்ணன் மாதிரியே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணணும். என்ன புரிஞ்சுதா?
அங்கிள், இந்தாங்க நீங்க கேட்ட 50 ரூபாய்.
ஓ, கொண்டா கொண்டா.
எதுக்குமா 50 ரூபா கொடுக்குறேன்?
குவார்டர் வாங்கி குடிக்கலான்னு தான். ஆட ஏன் சார் நீங்க வேற? தங்கச்சி பாஸ் ஆகிட்டா கோயிலுக்கு தேங்காய் உடைக்கிறதா வேண்டிக்கிட்டேன். சிவனுக்கு 2 தேங்காய், அவன் பொண்டாட்டி பார்வதிக்கு 2 தேங்காய், அவன் புள்ள விநாயகருக்கு 2 தேங்காய், அவன் தம்பி சுப்பிரமணியருக்கு 2 தேங்காய். குடும்பத்துக்கே லஞ்சம் கொடுத்தா தான் சார் இந்த காலத்துல காரியம் நடக்குது. கடவுளே லஞ்சம் வாங்கும் போது நீங்க ஏன் சார் வாங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்க? உங்களை மாதிரி உள்ள பெரியவங்க 50 100 லஞ்சம் வாங்கினா தான் சார் என்ன மாதிரி உள்ள சின்னவன் 5 10 வாங்கி பொழைக்க முடியும். சும்மா அடம் பிடிக்காம வாங்குங்க சார்.
அந்த பணத்தை எடு.
நான் அங்க வாங்க சொன்னேன், என்கிட்டயே வாங்க சொன்னேன்.
எடு பணத்தை. நீ தேங்காய் உடைக்க மாட்ட.
பின்ன மாங்காய் உடைப்பாங்களா?
தேங்காய் உட மாங்காய் உடன்னு கடவுளா கடிச்சு நீங்களா செஞ்சுட்டு ஏன் கடவுளை குறை சொல்றீங்க?
ஓ, பேசுறது மட்டும் பெரிய லெவலுக்கு பேசுங்க, நடக்கிறது மட்டும் சிறியார் மாதிரி நடந்துக்குங்க.
ஏய் நீ வாமா.
அண்ணே, நான் பரீட்சை எழுத போறேனே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. வரேனே.
வா இங்க வா. பரிச்சை எழுத போறியா? படிச்சிருக்கியா? வா கிட்ட வா. வா. பார்த்து எழுதுற லட்சணப்பா. மந்திரியோட பொண்ணு, போலீஸ் ஆபீசரோட தங்கச்சி, வெட்டு.
ஐயோ ஐயோ, கைய
கும்பிடுற சாமியோ.
சௌக்கியமா இருக்கீங்களா? நேர நேரத்துக்கு வட்டி விட்டுறாங்களா? பொண்ணுத்தாயி பொண்ணுத்தாயி, சாமியார கவனிச்சியா?
ஏய், உள்ள என்னடா
என்னது செத்து போன குப்புசாமி சத்தம்ல கேக்குது? சாமி, இங்க ஏதாவது சத்தம் வந்ததா?
என்ன சத்தம்?
செத்து போனானே குப்புசாமி, அவன் ஆவி இங்கதான் இருக்கு. அவன் பேசுற மாதிரி இல்ல.
ஆவி பேசுறடா? அடியன் தான் பேசுறேன்.
அப்படிங்களா? அவர் குரல் மாதிரியே தான் உங்க குரலும். அண்ணேன்னு சொல்றது எல்லாரும் நம்பிட்டாங்க.
எல்லாரும் நம்பிட்டாங்களா? போட, நானும் பாக்குறேன். அடிக்கடி எதுக்கு இங்க வந்து அவளை பார்த்து நீ பல்லு இழிக்கிற?
சாமி, நான் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஆசை.
தடி தொட பேசுற.
சாமி, புருஷன் செத்து போனதும் ஊர் வழக்கப்படி வீடு நிலமும் கொடுத்தாங்க. ஒரு சரியான ஆம்பளை துணை இல்லாம அந்த குப்புசாமி பொண்டாட்டி இருக்காளே, என்னமா காசை செலவழிக்கிறா தெரியுமா? சாமி, ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்.
ஆத்துல போடுறதே மடத்தனம், அதுல என்னடா அளந்து போடுறது? போடா.
சுவாமி, விதவைக்கு மறுவாழ்வு கொடுக்கறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டேய், அது ஒரு முழு ஆம்பளை பேச வேண்டிய பேச்சுடா. நீ உருட்டி வச்ச களிமண் நாட்டு இருந்துகிட்டு உனக்கு எதுக்கு இந்த நினைப்பெல்லாம்? மரியாதையா போயிரு, இல்லைன்னா மந்திரம் போட்டே கொன்னுடுவேன். போடா போ.
அப்பா, என்னையே அடிச்சிட்டல? இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ, what beauty. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்கதாண்டி ஆரம்பம். வா வா. டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் வேறு வரையா.
வாடா.
மிதிச்சுன்னா சாணி கணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிக்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காரண்டி,
என்னது பிரேக்க காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ
ஐயோ,
ஐயோ, ஏய், இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையா. ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்குது.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. அட பாவீங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கையே கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
வேண்டாம், பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா, நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆள விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, உங்க அம்மா எவ்வளோட வாங்குறா?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நான் எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கிக்க.
என்ன இந்த கைலாசத்தை இன்னும் காணா? நான் ஊருக்கு வேற போகணும், இப்படி பண்றானே. அட வாப்பா கைலாசா, ஏன் இவ்வளவு லேட்டு? பாக்குறது நைட் வாட்ச்மேன் வேலை, என்னமோ மிட் நைட் வாட்ச்மேன் வேலை பாக்குற மாதிரி இவ்வளவு லேட்டா வர்றீங்க. வேலையில ஒரு சின்சியாரிட்டி வேண்டாமா?
பொல்லாத வேலை பாக்குறது பணம் காக்குற வேலை. இதுல என்ன சின்சாரிட்டி? ஏன் லேட்னு போனா இது கேட்க போதா?
அது இல்லப்பா, 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் ஊருக்கு போகணும்பா.
ஊருக்கு எதுக்கு?
என் மாமனார் செத்து போயிட்டாருப்பா. பணத்தை தூக்குறதுக்குள்ள நான் ஆட்டியாம்பட்டி போயாகணும்.
அங்கேயும் பணத்தை பார்க்கத்தான் போறியா? உன் நிலைமைய பத்தியா? ஆமா, இன்னைக்கு ஏதாவது புது பணம் வந்திருக்கா?
நேத்து ரயில் ஆக்சிடென்ட்ல 30 பணம் வந்திருக்கு, பிரைவேட் ஆக்சிடென்ட்ல ஒரு பணம் வந்திருக்கு.
இது ஆம்பளை தானே பொம்பளை தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. பாதிய போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சாச்சு, மீதி பணத்தை துணியோட உள்ள போட்டிருக்காங்க.
துணியோட இருக்கா? சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
இந்த இதை பிடி, இத சாவி வச்சுக்கோ.
போடு.
பத்திரம் பத்திரம்.
ஆமா, இது ரிசர்வ் பேங்க் கஜானா, இதை திருடிட்டு போயிடுறாங்க. போடா, போ போ.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
என்னது சிரிக்கிறான்? சிரிச்சுக்கிட்டே செத்து போயிட்டானா? அட அனாத நாயே, அருணாக்குடி கூட போடல, இதுக்கெல்லாம் சிரிப்பு வேண்டியதா இருக்கா? சட்டை போட்டிருக்கான். மகராசன் 2 ரூபாய் வச்சிருக்கானே, டீ குடிக்காச்சு.
பிரைவேட் ஆக்சிடென்ட் இது எப்படி இங்க வந்துச்சு?
அங்க கொசுக்கடி தாங்க முடியல சார், அதான் நான் இங்க வந்து படுத்துட்டேன்.
யார் பேசுறது? யார் பேசுறது? யார் பேசுறது?
நான் தான்.
ஐயோ பேயி! ஐயோ பொண்ணு பேசுது.
டேய், நான் போன இல்ல மனுஷன்.
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
அது ஒரு சோக கதை.
பிளாஷ்பேக்கா?
பிளாஸ் கட்டு.
ஆஹா.
நான் என் பொண்டாட்டி புள்ள 3 பேரும் டாக்ஸில போயிட்டு இருந்தோம். என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி 50,000 ரூபாய் வாங்கிட்டான். மயக்கம் தெளியறதுக்குள்ள போலீஸ் என்னை இங்க கொண்டு வந்து போட்டுருச்சு.
அப்பா குடும்பத்தோட சேர்ந்து 50,000 சீட்டிங் பண்ணிருக்கீங்க.
அது நான் இல்ல சார், என் ஒய்ஃப். தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்து போச்சு. என்ன வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பணம் வாங்கி தர்றேன்.
லஞ்சமா? என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆளு தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார். ஆமாங்க சார், நீங்க அந்த பணத்துக்கிட்ட 2 ரூபாய் எடுத்து பாக்கெட்ல விட்டீங்களே, அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார்.
அது டிப்ஸ்.
நான் கொடுக்கறதே டிப்ஸா வச்சுக்கோங்க, டொனேஷனா வச்சுக்கோங்க, அன்பளிப்பா வச்சுக்கோங்க, எப்படியாவது ஒரு பேர்ல வச்சுக்கிட்டு என்ன வெளியே விடுங்க சார். நாத்தம் தாங்க முடியல சார்.
நோ நோ, இப்ப என் கஸ்டடியில இருக்கீங்க. இன்னும் 3 டேஸ் கழிச்சு தான் வெளியே போக முடியும்.
அது என்ன 3 டேஸ்?
டெல்லியில இருந்து மினிஸ்டர் இந்த பணங்கள்லாம் சுத்தி பார்க்க வராரு.
ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்குறதுக்கு?
அது இல்ல, ரயில்ல ஆக்சிடென்ட் ஆச்சுல, எத்தனை போனது, எத்தனை கை கால் போனது, இதுக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்ல, அதுக்கு வராரு.
அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்?
இங்க ஒண்ணு குறைஞ்சாலும் ஏன் வேலை போயிருப்பேன்.
ஆமா, பெரிய கலெக்டர் வேலை, 4 புணங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை. நீ இங்க நின்னா என்ன, சுடுகாட்டுல நின்னா ரெண்டு ஒண்ணுதான்.
அதுக்காக இல்லைங்க, இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா 1,00,000 ரூபாய் கிடைக்கும். ஆளு பாதி பாதி எடுத்துருவோம்.
ஓ, நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா?
ஆமா,
அதெல்லாம் ஓகே. நடிக்கிறது ஈஸிடா, ஆனா போன மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
சரி, யார் வேணாங்க, படுங்க படுங்க படுங்க.
எங்க எங்க எங்க? சரி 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 சரி. டேய், யாரா நீ?
போனோம்.
எங்கடா போயிட்டு வர்ற?
போர் அடிச்சது, அப்படியே வெளில போட்டு வரேன்.
போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா? ஏண்டா இங்க என்னடா நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. நினைச்சா எந்திரிச்சு போறீங்க, நினைச்சா எந்திரிச்சு வர்றீங்க. டேய்,
ஏய் ஏய் ஓட்ட பையன், ஏய் ஏய் எங்க, ஏய் எங்க எங்க காணா?
என்னடா என்ன?
இங்க ஒருத்தன் வந்தானா?
ஆமாண்டா, இந்த படுத்திருக்காண்டா. கேட்டா போனாங்கிறான். எங்கடா போயிட்டு வந்தேன்னா வாக்கிங் போயிட்டு வர்றாங்கிறான். டேய், எனக்கு இங்க இருக்கிறதுக்கே வயித்த கலக்குதுடா.
அது ஒண்ணும் இல்லைங்க, இவன் பக்கத்து வார்டுல இருக்கான். இவனுக்கு கேன்சர், டாக்டர் ஒரு மாசத்துல செத்து போயிரும்னு சொல்லிட்டாரு. குணமானதுக்கு அப்புறம் எப்படி இருப்பான்னு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
ஏண்டா ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு மிலிட்டரியா ஸ்கூலாடா? முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போடா, யாராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க.
டேய் பேச்சு முத்து, நீ சாகல, இந்திரி இந்திரி போ.
அசல் புணமே தான்டா.
பாய் சார், இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு, போ. சரிங்க. வணக்கம் டாக்டர்.
கைலாசம், தாண்டவராயன் சம்சாரம் பாடியை வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சா?
அப்படியா? கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க, கொஞ்சம் வாங்க.
சார், இந்த ரயில்வே பணம்லாம் வந்துச்சுல, அதுல கலந்து மிஸ் ஆகி போச்சு சார்.
என்னய்யா இப்ப அந்த அம்மா போலீஸ் போனா நம்ம மாட்டிக்கிறோமே, என்ன பண்றது?
அறுக்கிற ஆயத்தோட வந்திருக்கேன், பாடி அறுத்தலாமா? அட பாவிங்களா, ஏமாந்தா அறுத்துருவானு போட்டிருக்கேன்.
யோ நீ போயா, நான் சொல்றேன்.
மினிஸ்டர் வர்ற நேரமாச்சு, இப்ப என்னையா பண்றது?
ஏற்கனவே போஸ்ட்மார்ட்டம் பண்ணது 4 பணம் இருக்கு சார், அதுல ஒண்ணு தூக்கி கொடுத்து விட்டுருங்க.
எதையாவது ஒண்ணு பண்ணி தொலை, இல்லைன்னா நான் மாட்டிக்கிடுவேன்.
ஏயா, எங்க அக்கா பொண்ணு புருஷன் போன துக்கத்துல இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரட்டா பேசுறீங்க. எதா இருந்தாலும் ஓபனா பேசுங்கய்யா. எங்க சவுதி அரேபியாவுல எல்லாமே ஓபன் தான்
சார். உங்களுக்கு தாண்டவராயன் பாடி தானே வேணும்?
ஆமா,
உங்களுக்கு கிடைக்கும். What boy?
Yes sir.
Sir எத்தனை நம்பர் பணம்?
4.
அதை தூக்கி கொடுத்து விடு.
ஆஸ்பத்திரியில மிரட்டினா தான் வேலை நடக்குது.
ஆமா ஆமா,
நல்ல வேளை என்ன காப்பாத்திட்டேன். Thanks.
Thanks இருக்கட்டும். ஒரு 100 ரூபா கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க, இல்லைன்னு சொல்லிவிடுவேன்.
கலெக்ஷனே 100 ரூபா தான். உன்னோட தொல்லையா போச்சு.
அப்பா ஒரு ஆப்பு காய்ச்சி.
டேய், இது உனக்கே நல்லா இருக்காடா? எவனோ ஒரு அனாதை பையன் பணத்தை எடுத்து கொடுக்க போறேன், அதை என் பொண்டாட்டி நான் நினைச்சிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழ போறான். இதெல்லாம் எனக்கு தேவையாடா?
செத்த மாதிரி நடிச்சு சீட்டிங் பண்ணல, அப்ப நினைச்சிருக்கணும்.
டேய், நேரம் பார்த்து பழி வாங்குறியா? நான் இப்பவே இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் நடந்த உண்மையெல்லாம் என் பொண்டாட்டி கிட்ட சொல்ல போறேன்டா.
இங்க பாருங்க, என்ன மீறி நீங்க போனீங்க குடும்பத்தோட கூண்டுல ஏத்திருவேன். Be careful.
B கேர்ஃபுல்லா? கண்ட கண்ட நாயெல்லாம் என்ன பிளாக் மெயில் பண்ணுது. நான் பெத்த புள்ளையே என்ன மண்டையில் அடிக்கலன்னா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? ஹலோ, டைம் என்ன சார்? கடிகாரம் இல்ல சார், நீங்க படுங்க சார். சும்மா என்னென்னமோ பேசிட்டு. ஐயோ, இப்ப பேசுறது போன
எல்லாம் கரெக்டா இருக்கும்ல?
எல்லாம் கரெக்டா இருக்கு, பணத்தை குடுறா. டேய், நீங்க பண்றதுதான் எங்க தப்பா போயிருமோன்னு தோணுதுடா.
ஓய், கை நீட்டி காசு வாங்கிட்டல, போயிட்டே இரு.
போற ராஜாத்தி, இந்த பட்டாசு கொடுத்த விஷயம் வெளியில யாருக்கு தெரிய வேண்டாம். குறிப்பா மிலிட்டரிக்காரனுக்கு தெரிஞ்சது என்ன ஷூட் பண்ணிடுவான்.
எந்த காரணத்தை கொண்டோ நாங்க வெளியே சொல்ல மாட்டோம். டேய் வாங்கடா.
டேங்கப்பா, பெரிய தாவத்து மஸ்தான் மாதிரி பேசிட்டு போகுதுடா.
சின்ன பிள்ளையில ஏமாத்தி பட்டாசு விட்டு காசு சம்பாதிக்கல, இது பாம்பு இல்லையா?
டே, 10 ரூபா லாட்டரி டிக்கெட்டுக்கு என்ன தலைமறைவா வாழ வச்ச நாதாரி, நீ பாவ புண்ணியத்தை பத்தி பேசுறியாடா? உனக்கு வச்சிருக்கண்டி அணுகுண்டு மேலேயே போட்டுறேன். நம்ம வீட்டுல இவன் என்ன பண்றான்? ஐயோ,
ஆஷ், அவன் இங்க வந்து தான் தான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு சொல்லிட்டா நம்ம எல்லாரோட ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடும். அவன் பேர் மைக்கேல், கோவால இருக்கான். நல்லவன், கொஞ்சம் காசு கொடுத்தா என்ன வேணா செய்வான். அவனை கஷ்டப்பட்டு நான் பிடிச்சிட்டேன்.
நானும் கையும் களவுமா புடிச்சிட்டேன். எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
ஐயோ ஆஷ், இதுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
இல்லையே சந்துரு, நான் எதுவும் சொல்லலையே.
இந்த மானங்கட்ட விஷயத்தை அவ எப்படி சொல்லுவா? நான் தான் கண்டுபிடிச்சேன்.
கோவப்படாதீங்க ரஞ்சித், மேட்டர் கொஞ்சம் முத்தி போச்சு.
அதுக்காக உன் குழந்தை இன்னொருத்தன் தலையில கட்ட பாக்குறியே, இது நியாயமா?
ரஞ்சித், கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
நீ மட்டும் பாஸ்டா காரியத்தை முடிச்சிட்டு என்ன மெதுவா பேச சொல்றியா?
இது ரொம்ப சிக்கலான விஷயம் ரஞ்சித். இது மட்டும் வெளியே தெரிஞ்சது என் குடும்ப மானமே போயிடும்.
ஓ, உங்க குடும்பத்துக்கு மட்டும் தான் மானம் இருக்கு, எங்களுக்கு அது இல்லையா? நாங்க என்ன ஈன பிறவியா? இந்த கருமாந்திரம் வெளியே தெரிஞ்சா ஏமானம் இல்லையா போகும். அதனால தான் நான் வெளியில சொல்லல.
ரஞ்சித், நம்மளாம் ஒரே குடும்பம் மாதிரி. என்ன ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பழகிறோம். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா
நீ சொல்ல வேண்டாம், இவளாவது சொல்லிருக்கலாம்ல.
முதலாளி தான் சொல்ல வேண்டாம்னு சொன்னாரு.
ஓ, அந்த தாடிக்காரன் இதுக்கு உடந்தையா? ஒரு குடும்பமே சேர்ந்து இதை குடிச்ச தொழில் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
ரஞ்சித், சீரியஸ்னஸ் புரியாம உளறாதீங்க.
ஒரு பொண்ணுக்கு புள்ளைய கொடுக்க தெரிஞ்ச உனக்கு அதுக்கு அப்பான்னு சொல்றதுக்கு தைரியம் வேணும். ஒரு அப்பாவி தலையில கட்ட பாக்குறியா, அது பாவம் இல்லையா?
சரி, எனக்கு தான் தைரியம் இல்லை, அப்படியே வச்சுப்போ. நீங்க தான் அப்பான்னு சொல்லிக்கோங்களேன், யார் வேண்டானா?
அது என்னால முடியாது.
ஏன்?
கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அதுல எனக்கு புள்ளையே பொறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டான். அந்த ஓட்டவா டாக்டர் என்கிட்ட சொன்னது மட்டும் இல்ல, ஊட்டி ஜனங்களுக்கே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அந்த புள்ளைய அழைச்சிட்டு நான் ஊட்டி மலை மேல ஏறுன்னா இந்த புள்ளைக்கு அப்ப யாருன்னு கேட்டா நான் எவனையா காட்டுவேன்?
இந்த சிரமம் யாருக்கும் வேண்டான்னு தான் நான் வேற ஒரு அப்பனை செட்டப் பண்ணேன்.
யோ, நானும் ஆரம்பத்திலிருந்து பாக்குறேன், நீ செட்டப் பண்றதே குறிக்கோளா இருக்கிற. நீ செய்யறதுக்கு பேரு துரோகம்.
ரஞ்சித், கடைசியா என்னதான் சொல்றீங்க?
இந்த மேட்டர் நான் ஊர் பூரா சொல்லுவேன், பேப்பர்ல சொல்லுவேன், ரேடியோவில் சொல்லுவேன், டிவியில சொல்லுவேன், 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 சொல்லுவேன்,
கூடாது, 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 அப்ப நான் கொல்லுவேன்.
சொல்லுவேன்.
மானமே போயாச்சு, என் உயிர் போனா என்ன? ஆனா ஒண்ணு சொல்றேன் மிஸ்டர் ரஞ்சித், நான் போறதுக்கு முன்னாடி உங்களை போட்டு தள்ளித்தா போவேன், ஜாக்கிரதை.
நீ என்னடா என்ன போட்டு தள்ளுறது? அதுக்கு முன்னாடி நான் உன்னை போட்டு தள்ளிடுறேன். இனி ரிவெஞ்ச், ஒன்லி ரிவெஞ்ச்.